இந்த இந்து மதத்திலிருந்து, இந்த இந்து மதத்தின் பிடியில் இருந்து இந்த மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் பெண்கள் சுதந்திரமாக சமத்துவமாக இந்த ஆண்களுக்கு நிகராக வாழ வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு இந்து சட்ட மசோதா சொத்தில் சம உரிமை உண்டு என்கின்ற சட்டத்தை கொண்டு வந்தே தீருவேன் என்று முழங்கிய தலைவர் அம்பேத்கர். அவர் இந்த சாதிக்கு மட்டும்தான் சொத்தில் சம உரிமை வேண்டும் என்று சொல்லவில்லை, அனைத்து சாதி பெண்களுக்கும் சொத்தில் சம உரிமைக்காக போராடிய தலைவர். அன்றைக்கு இங்கிருந்த பார்ப்பனர் கூட்டம் என்ன செய்தது என்றால், தமிழ்நாட்டிலிருந்து பிராமண பெண்களை கூட்டிக் கொண்டு இங்கிருந்து ட்ரெயின் பிடிச்சி டெல்லிக்கு போய் இந்திய பாராளுமன்றத்தின் முன்பாக இந்தியாவினுடைய சட்டத்துறை அமைச்சர் அம்பேத்கர் அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று போராடிய கூட்டம் இந்த பார்ப்பன கூட்டம். இந்த பார்ப்பன கூட்டத்தினுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கு பிஜேபி ஆர் எஸ் எஸ் ஆக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அந்த சட்ட பதவியை நிராகரித்த போது பெண்களுக்கு என்னால் சொத்துரிமை பெற முடியவில்லையே என்கின்ற ஏக்கம் என்னிடம் இருக்கிறது என்று சொல்லியதை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எந்த போராட்டமும் இல்லாமல் யாருடைய அறிவுறுத்தலும் இல்லாமல் அனைத்து பெண்களுக்கும் அனைத்து ஜாதி பெண்களுக்கும் சொத்தில் சம உரிமை கொடுத்த தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டில் அனைத்து பெண்களுக்கும் சொத்துரிமை கொண்டு வந்த பிறகுதான் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அளவில் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், தமிழ்நாட்டை நவீன சிற்பியாக இருந்து செதுக்கிய கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய தலைவர் ஐயா கலைஞர் அவர்களும் இருக்கிறார் என்பதில் நமக்கு இம்மியளவும் சந்தேகம் இல்லை என்பதை நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஏன் அவர்கள் பெண்களுக்கு சம பங்கு கொடுக்க கூடாது என்று சொன்னார்கள் என்று சொன்னால், இதை நான் சொல்லவில்லை. சங்கராச்சாரியார் இந்து மதம் எங்கே போகிறது என்கின்ற நூலில் அனைத்து இந்து பெண்களையும் எப்படி மதிக்கிறார் என்பதற்கு அவர் ஒரு பொருளை சொல்லியிருக்கிறார். ஒருவேளை அம்பேத்கர் சொல்லுறபடி அனைத்து சாதி பெண்களுக்கும் சொத்துல சம உரிமையை கொடுத்துட்டா அவ இஷ்டாலு இஷ்டத்துக்கு அவன் கூட ஓடி போயிடுவாளே என்கின்ற சொல்லிய கூட்டம் தான் இந்த பார்ப்பன கூட்டம் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக தான் தோழர்களே இன்றைக்கு பிஜேபியை திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கம்யூனிஸ்ட் தோழர்களும் மிக மூர்க்கமாக எதிரியாக நினைத்து இங்கு கால் படியாத வண்ணம் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் பிஜேபியிடமோ ஆர் எஸ் எஸ் பார்ப்பன கூட்டமிடமோ சமூக நீதி இல்லை, சமத்துவம் இல்லை என்பதை நிலைநாட்டுவதற்காக மக்கள் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அம்பேத்கர் அவர்கள் பதவி விலகியதற்கான மற்றொரு காரணம், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு என்னும் அம்சத்தை இந்திய சட்டமன்றத்தில் என்னால் கொண்டு வர முடியவில்லையே என்கின்ற ஏக்கம். இன்றைக்கு நினைப்பவர்கள் எல்லாம் என்ன நினைத்துக் கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால், இடஒதுக்கீடு என்பது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டும்தான் உரித்தானது, ஒடுக்கப்பட்ட மக்கள் மட்டும்தான் உதவித்தொகை பெறுகிறார்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் மட்டும்தான் இன்றைக்கு நல்ல சுபபோகமாக அவருடைய வசதிகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையில் இருப்போம். ஆனால் இந்தியாவில் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடு இருக்கிறது. அந்த நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடில் பிசி எம்பிசியை இணைத்து முப்பது சதவிகித இடஒதுக்கீடு, எஸ்சி எஸ்டிக்கு பத்தொன்பது சதவிகித இடஒதுக்கீடு என்கின்ற அடிப்படையில் இந்தியா முழுமைக்கும் பிசி, எம்பிசி, எஸ்டி, எஸ்சி என்கின்ற அனைத்து பட்டியல்படுத்தப்பட்ட சாதிகளுக்கும் இடஒதுக்கீடு இருக்கிறது. ஆனா நாம என்ன நினைச்சுக்கிறோம்னா, எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் அந்த இடஒதுக்கீடு இருக்கு, அந்த இடஒதுக்கீட்டின் மூலியமாக தான் அவர்கள் கல்விக்கும் வேலைவாய்ப்புக்கும் செல்கிறார்கள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அம்பேத்கர் அவர்கள் அனைத்து மக்களுக்கும், பார்ப்பனர் தவிர பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி என்று அனைத்து மக்களுக்கும் இடஒதுக்கீட்டை உருவாக்கி தந்தார். அந்த இடஒதுக்கீட்டை உருவாக்கி தருவதற்கு ஒரு சட்டக்குழுவை நியமித்து அனைத்து மக்களுக்கும் கணக்கெடுப்பை எடுத்து இந்த மக்கள் இவ்வளவு தொகைக்கு ஏற்ப அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும், இந்த மக்களுக்கான கணக்கெடுப்பின் அடிப்படையில் இவ்வளவு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான பிசி எம்பிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டை கொண்டு வந்த போது அதை எதிர்த்தது யார் என்று கேட்டால் தோழர்களே, இன்றைக்கு பிஜேபியில் இருக்கக்கூடிய ஜனசங்கம் தான் அம்பேத்கரை எதிர்த்தது என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு அம்பேத்கர் கொண்டு வர இருந்த அந்த பிசி எம்பிசிக்கான இடஒதுக்கீட்டை தமிழ்நாட்டில் நூத்தி எட்டு சாதிகளை உள்ளடக்கி தமிழ்நாட்டில் மட்டும்தான் தோழர்களே பிசிக்கு முப்பது சதவிகிதமும் எம்பிசிக்கு இருபது சதவிகிதமும் என்று ஐம்பது சதவிகித இடஒதுக்கீட்டை கொடுத்த தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்று சொன்னால் அம்பேத்கரினுடைய கனவு மட்டுமல்ல, இந்தியாவினுடைய பார்ப்பனர் அல்லாத உரிமைகளை வென்றெடுக்கக்கூடிய தலைவராக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும் அதற்கு உறுதுணையாக இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியும் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இதற்கெல்லாம் அடிப்படை எது? இன்றைக்கு நம் பிள்ளைகள் முதல் இளம் பட பட்டதாரிகளாக படித்துக் கொண்டிருக்கிறார்கள், வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு போய் அவங்க கிட்ட நாம கேட்டோம்னா நம்மளை யாரு படிக்க வச்சது அப்படின்னா சுலபமா சொல்லுவாங்க, என்னோட அப்பா படிக்க வச்சாரு, என்னோட அம்மா படிக்க வச்சாங்க. சரி, உன்னோட அப்பா படிக்க வச்சாரு, அம்மா படிக்க வச்சாங்க, அவங்கள யாரு படிக்க வச்சது? அவங்க படிக்கல. ஏன் அவங்க படிக்கல? இன்றைக்கு இந்தியாவில் நிகழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மிக மூர்க்கத்தனமாக ஒரு ஆட்சி அறிவிக்கப்படாத நெருக்கடி நிலை ஆட்சியாக இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களின் மீதும் ஒடுக்கப்பட்ட மக்களின் மீதும் கிறிஸ்துவர்களின் மீதும் இஸ்லாமியர்கள் மீதும் அவருடைய கல்வி உரிமையை பறிக்கக்கூடிய செயலாக இன்றைக்கு பிஜேபி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தந்தை பெரியார் என்ன செய்து விட்டார்? பேரறிஞர் அண்ணா அவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் என்ன செய்து விட்டார்கள் என்பவர் கேட்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டத்திற்கு சொல்ல வேண்டிய பதில் என்னவென்றால், என்னுடைய நான் படித்து விட்டேன், என்னுடைய தகப்பன் படிக்கவில்லை, என்னுடைய பாட்டன் படிக்கவில்லை, நான் படிப்பதற்கு காரணம் இடஒதுக்கீட்டின் மூலியமாக அவர்கள் பெற்றுத்தந்த உரிமை, அதனால் நாங்கள் படித்தோம் என்று பளிச்சென சொல்லக்கூடிய இயக்கமாக திராவிடர் இயக்கம் இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு என்னென்ன பேச்சையெல்லாம் எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் பேசுகிறார்கள் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் முப்பது மாணவர்கள் நீட்டினால் பலியாகி இருக்கிறார்கள். அந்த முப்பது மாணவர்களுடைய தற்கொலைக்கு யார் காரணம்? நீட்டில் விலக்கு கேட்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சட்டத்தில் இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து குறிப்பிட்ட மாநிலங்களுக்கு தேவையில்லை என்று சொன்னால் அந்த மாநிலத்தினுடைய உரிமையை நீங்கள் நிலைநாட்ட வேண்டும். அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டிற்கு நீட்டில் இருந்து விலக்கு கொடுக்க வேண்டும் என்று சட்டத்தை வாங்கி தமிழ்நாட்டில் நுழைவுத் தேர்வே இல்லாமல் இருக்கக்கூடிய மூவாயிரம் சீட்டுகளிலும் இங்கு இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட, இன்னும் சொல்ல போனால் அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்கள் மூணாயிரம் பேர் டாக்டர் ஆனோம். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நீட் தேர்வை பிஜேபி அரசின் ஒப்புதலோடு கையொப்பமிட்டார். அவர் கையொப்பமிட்ட பிறகுதான் தோழர்களே, அனிதா முதல் கொண்டு இன்றைக்கு இறுதியாக இறந்த சுபஸ்ரீ வரையிலும் முப்பது மாணவர்கள், தமிழ்நாட்டு மாணவர்கள் கல்வியை இழந்திருக்கிறார்கள், உயிரை இழந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இதற்கு அடிப்படை காரணம் பாரதிய ஜனதா கட்சியும் எடப்பாடி பழனிசாமியும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது மட்டுமில்லை தோழர்களே, இன்றைக்கு மும்மொழி கொள் கல்விக் கொள்கை திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை ஏற்றுக்கொண்டால்தான் இரண்டாயிரம் கோடி ரூபாய் நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம் என்று மோடி அரசு சொல்லுகிற போது, நீங்கள் இரண்டாயிரம் கோடி ரூபாய் அல்ல, இது தந்தை பெரியாரால் பேரறிஞர் அண்ணாவால் பக்குவப்படுத்தப்பட்ட பூமி, அதனால் இரண்டாயிரம் கோடி அல்ல ஐந்தாயிரம் கோடி கொடுத்தாலும் தமிழ்நாடு இருமொழி கொள்கையை தான் ஏற்கும், மும்மொழி கொள்கையை ஏற்காது என்று ஐந்தாயிரம் கோடிக்கும் அசையாத தலைவராக இன்றைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார் என்று சொன்னால் நம்மளுடைய உரிமையை யார் காப்பாற்றுவது என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்மளுடைய உரிமையை யார் கை வைக்கிறார்கள் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் மறந்து நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்காவிட்டால் இன்றைக்கு என்ன நிலைமை நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை கவனித்து அடுத்த கட்ட தேர்தலிலும் அதே நிலைமைதான் தொடரும் என்பதை நீங்கள் எல்லாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதற்காக இடஒதுக்கீட்டை பற்றி திராவிடர் கழகம் பேசுகிறது? கல்வி உரிமையை பற்றி எதற்காக பேசுகிறது? நீங்கள் என்ன ஜாதியாக வேண்டுமானாலும் இருக்கலாம், என்ன மதமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகளை எதிர்ப்பவராக கூட இருக்கலாம். ஆனால் நம்மளுடைய பிள்ளைகளினுடைய கல்வி முக்கியம். அந்த கல்வியில் ஒருவன், நீ நான் இரண்டு லட்சம் ரூபாய் தருகிறேன், நீ உன்னுடைய அப்பன் தொழிலை செய் என்று சொன்னால் எந்த பெற்றோர்களாவது ஏற்றுக்கொள்வோமா? ஆனால் இன்றைக்கு மோடி அரசு புதிய கல்விக் கொள்கை என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஒவ்வொரு மாணவருக்கும் இரண்டு லட்சம் ரூபாய் தருகிறேன், நீ உன்னுடைய அப்பன் தொழிலை செய் என்று சொன்னால் அந்த கட்சியை மட்டுமல்ல தோழர்களே, அந்த கட்சியை சார்ந்த கூட்டணி கட்சிகளையும் தோற்கடிக்க வேண்டிய சூழ்நிலையில் இன்று நாம் இருக்கிறோம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் தான் இங்கே நால்வர் சிலையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் முதலாவதாக எம்ஜிஆர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு விடுதலையை எடுத்து பார்த்தால் எம்ஜிஆர் அவர்கள் மிக தீர்க்கமாக ஒன்றை சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டில் ஆர் எஸ் எஸ் என்பது ஒரு நோய் என்று சொல்லியிருக்கிறார். ஆர் எஸ் எஸ் என்பது தனி அமைப்பல்ல. ஆர் எஸ் எஸ் என்பது பிஜேபிக்கு பின்னால் இருந்து கலவரத்தை தூண்டி அவர்களுக்கு வாக்கு வங்கியாக செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பை எதிர்த்தவர் ஐயா எம்ஜிஆர் அவர்கள். அதற்கு பின்னால் காந்தி அவர்கள் இருக்கிறார். காந்தியை சுட்டது யாரு? மோடி அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கரின் முன்னாடி நின்று வணங்கி கொண்டிருக்கிறார். ஆனால் காந்தியை வணங்குகிறார். ஆனால் காந்தியை சுட்ட கோட்சேவையும் வணங்கக்கூடிய ஒரு முட்டாள்தனமான செய்கையை செய்யக்கூடிய தலைவராக மோடி இருக்கிறார் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய சாபக்கேடு என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல தோழர்களே, பசுவதை தடுப்பு சட்டத்தை முதல்வராக இருந்தபோது காமராஜர் அவர்கள் ஆதரித்த போது டெல்லியில் காமராஜரை உயிரோடு வைத்து எரித்துக் கொள்ள சதி செய்த கூட்டம் தான் இந்த பிஜேபி கூட்டம். தந்தை பெரியார் அவர்களிடம் எல்லாத்தையும் கேட்கிறார்கள். அறிஞர் அண்ணா அவர்களிடம் கேட்கும் போது எம்ஜிஆர் அவர்கள் பிஜேபியை எதிர்த்து விட்டார், காந்தி அவர்களை பிஜேபி கொன்றுவிட்டது, அண்ணா அவர்களை பிஜேபி கொலை செய்ய பார்த்தார்கள். ஆனால் பெரியார் அவர்களின் மீதோ அண்ணா அவர்களின் மீதோ பிஜேபி கை வைக்காததுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், தந்தை பெரியார் அவர்கள் தெளிவாக சொன்னார், அவர்களுக்கெல்லாம் அவருடைய மூல பலம் எது என்று தெரியவில்லை. ஆனால் என் மீது கை வைத்தால், திராவிட இயக்கத்தின் மீது கை வைத்தால் அவர்களுடைய மூல பலத்தை, பார்ப்பனியத்தை ஒழிப்பதுதான் எங்களுடைய கொள்கை என்பதை தெரியும் என்று வெளிப்படையாக சொன்னார். ஆகவே தோழர்களே, சமூக நீதி களத்திலும் சாதி ஒழிப்பிலும் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் நிலைநாட்ட திராவிடர் கழகத்திற்கு உறுதுணையாக இருங்கள். அடுத்த ஆட்சியும் இருநூறுக்கு இருநூறு அல்ல, இருநூத்தி நாற்பத்தி ஏழிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லும். நம்மளுடைய இன எதிரிகளையும் துரோகிகளையும் முற்றாக ஒழித்து கட்டுவோம் என்பதை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.